ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணியிருந்தேன். இந்த டிப்டாப் துணியை பற்றி நான் பேசியிருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, டிப்டாப் துணினா இந்த டூ பை டூ அதுவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது கிடையாது. இந்த டிப்டாப் துணி பார்த்தீங்கன்னா பீஸில் தான் கிழிக்க முடியும். கால் மீட்டர், அரை மீட்டர், எழுபது பாயிண்ட், எண்பது பாயிண்ட் இந்த மாதிரி பாயிண்ட் கணக்கில், மீட்ரு கணக்கில் பீஸில் தான் கிழிக்க முடியும். பிட்டில் வந்து கிடைக்காது. அந்த மட்டமான டிப்டாப் தான் பார்த்தீங்கன்னா பிட்டு துணியில் கிடைக்கிது. அது பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக டெய்லரிங் பழகுறவங்க இல்லை கம்மியான ரேட்டில் வந்து ப்ளவுஸ் தச்சு போடுறவங்களாம் அந்த டிப்டாப் துணியை யூஸ் பண்ணுவாங்க. அந்த டிப்டாப்புங்கிறது பிட்டில் தான் கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா கவனமாக கேளுங்க. டிப்டாப்புங்கிறது பிட்டில் இருக்கக்கூடியது மட்டமான கிளாத்து. ஒரிஜினல் டிப்டாப் வேணும் அப்படின்னா அது பீஸில் தான் கிழிக்க முடியும். அந்த ஒரிஜினல் டிப்டாப் எந்த ஏரியாக்கள்லாம் அதிகமாக விரும்பி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, சிங்கம்புணரி, மேலூர், பொன்னமராவதி அந்த ஏரியாக்களில் விரும்பி போடுவாங்க. இந்த ஒரிஜினல் டிப்டாப் எந்த ஏரியாக்கள்லாம் அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எந்த கடையில் அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த ஊரில் அதிகமாக இந்த டிப்டாப் துணி சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரி, சிங்கம்புணரியை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களெல்லாம் இந்த டிப்டாப் துணி தான் விரும்பி போடுவாங்க. மேலூரில் இருக்கக்கூடியவங்க, இந்த பொன்னமராவதியில் இருக்கக்கூடியவங்க, மதுரையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டிப்டாப் துணியை தான் விரும்பி போடுவாங்க. இந்த கிளாத் பார்த்தீங்கன்னா லேசாக தான் இருக்கும், ரொம்ப கண்ணாடி போலையெல்லாம் இருக்காது, நார்மல் அளவில் தான் இருக்கும். எல்லா கலருமே மேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்டாப் துணியில் எல்லா வகையான கலருமே மேட்ச் கிடைக்கும். லைட் கலர், அந்த இங்கிலீஷ் கலரில் இருக்கக்கூடிய கலர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிப்டாப் துணியில் கண்டிப்பாக மேட்ச் கிடைக்கும். ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிப்டாப் துணிக்கு லைனிங் கொடுத்தும் தைக்கிறாங்க. ஒரு சில பெண்கள் மட்டும்தான், எல்லாரும் கிடையாது. இந்த டிப்டாப் துணி பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் ஆனாலும் கிளியவே கிளியாது, கலருமே சேஞ்ச் ஆகாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த துணி கண்டிப்பாக எல்லா ஏரியாக்கள்லையும் கிடைக்கவே கிடைக்காது. மெயினாக கிடைக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா சிங்கம்புணரி, பொன்னமராவதி, மேலூர், மதுரை அந்த மா அந்த சைடு மட்டும்தான் இந்த துணி வந்து கிடைக்கும். திண்டுக்கல்லையும் கிடைக்குது. ஆனால் திண்டுக்கல்ல டிப்டாப் பார்த்தீங்கன்னா துவைச்சதுக்கு அப்புறமா அப்படியே மொசு மொசுன்னு போயிருதுன்னு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க.